அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை 15ஆம் தேதி தமிழறிஞர், தமிழ் ஆய்வாளர் மறைமலை அடிகள் ஜூலை 15 திங்கட்கிழமை. தனித்தமிழ் இயக்கம் தொடங்கி தமிழ் வளர்ச்சிக்காக பணியாற்றிய தமிழறிஞர் மறைமலை அடிகள் பிறந்த தினம் இன்று. தனித்தமிழ் இயக்க தந்தை அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கப்படுறாரு. திராவிட மஞ்சரி, பாசுகர ஞானோதயம், நீலலோசனி, ஞானசாகரம் ஆகிய இதழ்களில் கட்டுரை எழுதினார் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் அடுத்துள்ள காடம்பாடியில் 1876 பிறந்திருக்கிறார்.